இந்த நாடே தொண்ணூறு விழுக்காடு அவங்க நாடு தானே. என்னோட தாழ்மையான கோரிக்கை, இந்த தமிழ்நாடுங்கிற பேரை மாத்திட்டு இது ஐயா கருணாநிதி நாடுன்னு கூட வைக்கலாம். யாரும் யாரும் எதிர்க்க போறோம்? எதுக்கு அவர் பேரை வைக்கல? கழிப்பிடம் குடிப்பிடம், கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டை தவிர எல்லாத்துக்குமே அவர் பேர் தானே வைக்கப்பட்டிருக்கு. வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? வைக்கப்பட்டிருக்கா இல்லையா சொல்லுங்க. இந்த நாட்டுல மற்ற எந்த இடத்துக்கும் அவர் வேற தலைவர்கள் பேரை வைக்க தகுதி பெற்ற தலைவர்களே இல்லையா? கியாபி விஸ்வநாதன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல? அன்னைக்கு நாங்கள் வந்து வணக்கம் செலுத்திட்டு போனேன். எத்தனை இந்த அரசியல் தலைவர்கள் வந்து அவருக்கு வணக்கம் செலுத்தினாங்க? எல்லா அடையாளங்களையும் மூடிடணும். தமிழனுக்கு எது எது பெருமை இருக்கோ, எவன் முன்னோன்னு எவன் அந்த மண்ணுக்கு மக்களுக்குமா உழைச்சி போராடி செத்த பெருமை மிக அடையாளங்கள் இருக்கோ அதையெல்லாம் மூடிடணும். பெரியார் பெரியாருக்கு பின்னாடி தான் எங்க இனத்துக்கு வரலாறு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, எங்களுக்குன்னு ஒரு வா வாழ்க்கை இல்லை, வரலாறு இல்லை. உலகமே சொல்லுது முதல் குடி தமிழ் குடி, முதல் மொழி தமிழ், ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம்னு. நீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி தானே என் வரலாறே சொல்றீங்க. இப்ப அதை விட்டுட்டு இப்ப நூலகமா ஐயா கருணாநிதி தான், பேருந்து நிலையமா ஐயா கருணாநிதி தான். எதுன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஒரு இதா, அது ஜல்லிக்கட்டு வளாகத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எல்லாத்துக்கும் அவர் பேர் தான். பல்நோக்கு தொழில் மருத்துவமனையா, அதுக்கு அவர் பேர் தான். இதுல ரெண்டு பேருமே சலித்தவர்கள் இல்லை, காங்கிரஸ் பிஜேபி. அதனால அம்பேத்கரை வந்து ஒரு உங்களுக்கு அனுப்பிட்டா உங்க அலைபேசியில அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது நத்தையை விட மெதுவாக இயங்குகிறார்ன்ட்டு நத்தை மேல அண்ணல் அம்பேத்கரை ஏற்றி வச்சு நேரு அவர்கள் சாட்டைட்டு அடிக்கிற கருத்துப்படம் இருக்குல்ல, கேள்விப்படம் அனுப்பட்டா, அது யார் வெளியிட்டது? காங்கிரஸ். அம்பேத்கரை பேரை சொல்லி சில பிழைப்புவாதிகள் இங்கே பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேச பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அன்றைய கலைஞர். அவ அதை எப்படி சொல்றது? அன்றைய அமித்ஷா. எது ஒன்று? இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலில் முதல்ல ஆதரிச்சு பேசின ஆள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நினைக்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கு ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நாங்கள் தீர்மானம் போட்டு அப்படின்னு பேசினது இருக்கு. உங்களுக்கு அனுப்பிக்கிட்டா எல்லாமே எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்னதுதான் நான் உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன். மகனே, உலகத்தின் எந்த நச்சுத்திட்ட நாசத்திட்டத்துக்கு நீ வேர் தேடி போனாலும் அது அமெரிக்கால இருக்கும்டா. இந்திய நிலத்துல எந்த நச்சுத்திட்டத்துக்கு வேர் தேடி போனாலும் அது காங்கிரஸ் கிட்ட இருக்கும், அவங்க கையெழுத்துல இருக்கும். தமிழ்நாட்டுல எந்த நாசகார திட்ட நச்சு திட்டத்துக்கு வேர் தேடி போனீங்கனாலும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தா இருக்கும், திமுக கையெழுத்தா இருக்கும். இது ஏதாவது ஆதாரப்பூர்வமா எடுத்து அனுப்பணும்னாலும் நான் உங்களுக்கு சேகரிச்சு அனுப்பிவிடுவேன். நீங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறதுன்னு நான் தீர்மானம் போடுறேன், நீங்க வந்து எடுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நீங்க பேசுனது இருக்கா? பேசுனீங்களா இல்லையா? இதை இதே மாதிரி கொடுந்துட்டு தானே மீத்தேன் ஈத்தேன், அதை கையெழுத்து போட்டு அனுமதிச்சது யாரு?